இந்த கதை நிச்சயமாக உங்களுக்கு புதுமையான அனுபவத்தை தரும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போ நாம கதை உலகுக்குள் போகலாம். கதையின் நாயகன் அருண். அவன் பற்றி சொல்ல வேண்டுமென்றால், இத்தனை நாட்களும் மதுரையில் ஹாஸ்டலில் தங்கி என்ஜினியரிங் கல்லூரியில் படித்து வந்தான். அருணுக்கு தாய்தான் ஒரே உறவினராக இருந்தார். படிப்பை முடித்துவிட்டதால் வீட்டிற்கு திரும்புகிறான். நீண்ட நாட்களுக்குப் பிறகு அருண் வீட்டின் வாசலில் அடியெடுத்து வைக்கிறான். அவனை அன்பாக வரவேற்க தாயார் கதவு அருகே நிற்கிறார். ஆனால் அருணுக்கு சற்று அதிர்ச்சி. ஏனென்றால் அவன் தாயார் இவருக்குத் தெரியாமல் ஒரு இளைஞனை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு வயது ஐம்பதை தாண்டியிருந்தது. எனக்கு தெரியாமல் நேரடியாக கல்யாணம் செய்து கொண்டார். அருண் சொன்னான், அம்மா, இது என்ன புது செயல்? இந்த வயசுல உங்களுக்கு இந்த கல்யாண சிந்தனை எதற்காக? அம்மா சாந்தி மெதுவாக சிரித்துக்கொண்டே பதில் சொன்னாள். கண்ணா, நீ ஏழு வருடம் ஹாஸ்டலில் தங்கி படிச்சாய். உன் அப்பா இல்லாமல் நான் எத்தனை நாளா ஒருத்தியாக இருந்தேன் தெரியுமா? எனக்கு துணையாக யாரும் இல்ல. அதனால்தான் இந்த மனிதரை சந்தித்தேன். அவனும் நல்ல மனசுக்காரர். இருவரும் சேர்ந்து கஷ்டத்துல இருந்தாலும் சுலபமாக வாழலாம் என்று நினைத்தேன். அருண் சற்றே குழம்பி கேட்டான், சரியம்மா, ஆனா என்கிட்ட நீ ஏன் சொல்லல? எனக்கு திடீர்னு தெரியறதா கொஞ்சம் வித்தியாசமாயிருக்கு. அம்மா ஒரு மடியில் கையை வைத்து சொன்னாள், உன் படிப்பில் எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்று நினைத்தேன். அதற்காக தான் உன்னிடம் சொல்லாமல் இருக்க நேர்ந்தது. ஆனால் இனிமேல் நீ மட்டும் இல்ல, உனக்கு துணையாய் ஒருத்தர் இருக்கிறார் என்பதற்காக தான் நான் இந்த தீர்மானம் எடுத்தேன். வேறே ஒன்றும் இல்லை, உனக்கு இது பழகிடும். அவள் ரொம்ப நல்லவள். நீ வேண்டுமென்றால் அவளோடு பேசி பழகிப்பாரு, உனக்கு பிடிச்சிரும் என்று சாந்தி சொன்னாள். அருண் தனது கல்லூரி முடித்துவிட்டு வேலை தேட ஆரம்பித்தான். ஆனால் எங்கெங்க விண்ணப்பித்தாலும் அவனுக்கு ஒரு சரியான வேலை கிடைக்கவில்லை. ஒவ்வொரு அலுவலகத்திற்கும் சென்று நேர்காணல் கொடுத்தவன் தோல்வியுடன் திரும்பி வந்தான். வேலை கிடைக்கவில்லை என்பதால் அருண் உள்ளுக்குள் கவலையுடன் வாழ்ந்தான். இதை கவனித்த அவனுடைய தாய் கூறினாள், பரவாயில்லை மகனே, வேலை இப்போ இல்லைன்னு சொன்னதால வாழ்க்கை நின்று போயிடாது. நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு சேமிப்பு இருக்கு. அதனால நீ கவலைப்படாதே. உனக்கு யதார்த்தமான வேலை ஒரு நாள் கண்டிப்பா கிடைக்கும். நீ கொஞ்சம் நிதானமாயிரு. ஆனால் ஒரு நாள் வேலைக்காக பல இடங்களில் தோற்றுவிட்டு சோகமாக வீட்டில் அமர்ந்து கொண்டிருந்தான் அருண்.
அந்த நேரத்தில் அவனுடைய அம்மாவின் புதிய கணவர் வீட்டில் கொண்டு வந்திருந்த சுஜாதா, இவர் அருணிடம் சரியாக பேசாதவர், முதன்முறையாக வெளிப்படையாக அணுகினாள். அவள் மெதுவாக சொன்னாள், அருண், நான் உன்னை எப்போதும் சோகமாக தான் பார்க்கிறேன். உன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு புரியல. ஆனா உனக்கு தோன்றினால் என்னிடம் பகிர்ந்து கொள்ளலாம். உனக்கு கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கலாம். அது ஒன்றுமில்லைங்க. நான் கல்லூரியில் ஐந்து ஆண்டுகள் படித்தேன். ஆனாலும் எனக்கு இன்னமும் வேலை கிடைக்கவில்லை. அதுதான் எப்போதும் மனசை கஷ்டப்படுத்துது என்றான் அருண் சோகனாக. சில நிமிடம் நிதானமாக இருந்த பின் அவன் சொன்னான், சரி விடுங்க, வேலை கிடைக்கும் வரைக்கும் வீட்டு பணியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வேண்டும்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறேன். சரிங்க, நான் ஹெல்ப் பண்றேன். அதன் பின் சற்றே தடுமாறி மெதுவாக கேட்டான், ஐயோ, நான் மறந்துட்டேன், உங்க பெயரே தெரியல. எங்க அம்மா இல்லாமல் பதினோரு வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. அப்புறம் அப்பா உங்களை திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரு. அதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு தான் உங்க கூட பேசல. அது சரி, உங்க பேர் என்ன? அந்த பெண் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னாள், என் பெயர் லக்ஷ்மி. கவலைப்படாதே அருண், இனிமேல் நான் உன்னை என் மகனாக தான் பார்த்துக்கிறேன். உனக்கு என்ன உதவிகளெல்லாம் தேவைப்பட்டாலும் தயங்காமல் என்னிடம் சொல்லணும், சரியா? அருண் சங்கடத்துடன் சிரித்து கேட்டான், சரி, ஆனா நான் உங்களை எப்படி கூப்பிடுறது? அம்மா என்று சொல்லலாமா, இல்ல வேற மாதிரி சொல்லலாமா? நான் உங்களை எப்படி கூப்பிடணும்னு தெரியல என்று அருண் தடுமாறி பேசினான். அதற்கு லக்ஷ்மி சிரித்துக்கொண்டு சொன்னாள், அதை பற்றி கவலைப்படாதே, நீ என்னை லக்ஷ்மி என்று நேரடியாகவே கூப்பிடு. ஏன்னா எனக்கு இனிமேல் யாருமே அப்படி அழைப்பதில்லை. நீ சொன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
சரி, அப்படியே கூப்பிடுறேன் லக்ஷ்மி என்றான் அருண். அப்புறம் அவள் சொன்னாள், இனிமே உனக்கு எதுவாக இருந்தாலும் வேலை பற்றியும் வேறு சந்தேகங்களும் தயக்கமில்லாம என்னிடம் சொல்லிக்கோ. இப்படி தொடங்கிய உரையாடலின் பிறகு அவர்கள் இருவரும் மெதுவாக நெருக்கமாய் பழக ஆரம்பித்தார்கள். முதலில் அருணுக்கு சற்று சங்கடமாயிருந்தாலும் லட்சுமி பேசும்போது அவளின் வார்த்தைகளில் ஒரு ஈர்ப்பு அவனை உருக்க ஆரம்பித்தது. ஒரு நாள் மிக கனமாய் மழை பெய்து கொண்டிருந்தது. அப்போது லட்சுமி, அருண், வெளியில நான் துணிகளை உலர வைத்திருந்தேன். நாம இருவரும் சேர்ந்து சீக்கிரமா எடுத்து விடலாமா என்றாள். சரி வரேன் என்று அவன் சொன்னான். இருவரும் சேர்ந்து மழையிலே நனைந்தவாறே துணிகளை எடுத்து பாதுகாத்தனர். அந்த மழைக்காட்சியில்தான் முதல் முறையாக அருண் அவளை வேறொரு கோணத்தில் கவனித்தான். நனைந்த மழைத்துளிகளில் லட்சுமி மிகவும் அழகாக தோன்றினாள். அவளின் சிரிப்பு, கண்களிலிருந்த நெருடலற்ற பாசமெல்லாம் அருணை சற்று வித்தியாசமான உணர்ச்சியால் நிரப்பியது. அந்த தருணத்தில் அருணின் மனசுக்குள், இது சரியல்ல, அவள் என் அப்பா திருமணம் செய்த மனைவி, நான் இப்படி நினைக்கக்கூடாது இனிமே அவளை பார்த்து நான் என் மனதை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளணும் என்று தன்னைத்தானே எச்சரித்துக் கொண்டான். அந்த இரவு அவன் படுக்கையில் சுழன்றபடியே தூங்க முடியாமல் இருந்தான். மனசு குழம்பியது. ஆனாலும் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளும் வகையில் உறுதியானான். சில நாட்களுக்குப் பிறகு திடீரென்று ஒரு துரதிருஷ்டம் நடந்தது. அருணின் தந்தை படிக்கட்டிலிருந்து விழுந்து பலத்த காயமடைந்தார். மருத்துவர்கள் இனிமே நடக்க முடியாது, நீண்ட காலம் படுக்கையிலேயே இருக்க வேண்டியிருக்கும் என்று சொன்னார்கள். அதைக் கேட்ட அந்த மூதவர் சோர்வாக, சரி, எனக்கு போதுமான வயசாயிடுச்சு, என் காலம் வந்துருச்சு, உங்கள்கிட்ட தான் நம்பிக்கை இருக்கு என்று கண்ணீரோடு சொன்னார். இந்நேரம் கடந்த இரண்டு மாதங்களும் அருணுக்கு எந்த வேலையும் கிடைக்கவில்லை. அதனால் இன்னும் அதிகமான மனக்குழப்பத்திலும் பொறுப்பின் சுமையிலும் அவன் தவித்தான். அந்த நாளில் வேலை கிடைக்காமல் பொறுப்புகளின் சுமையால் மிகவும் மன அழுத்தத்தில் இருந்தான் அருண். இப்படி மட்டும் வாழ முடியாது, கவலை மறக்க ஏதாவது செய்யணும் என்று நீண்ட நேரம் தனியாக அமர்ந்து கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று லட்சுமி, அதாவது அப்பாவின் புதிய மனைவி, அறைக்குள் வந்தாள். அருண், இன்னும் பேசாம சிந்திக்கிறியா? உன்னை பார்ப்பதற்கு ரொம்ப குழப்பமாக தோன்றுகிறது என்றாள். அருண் நாணப்பட்டு, ஆ, ஒன்றுமில்லை, நீங்க வெளி போங்க, நான் சும்மா இருந்துக்கிட்டேன் என்று உருட்டிக் கொண்டான். ஆனா இரண்டு நாள் அவன் அவளை சந்திக்கவே இல்லை. அவனுடைய மனதில் அவளுக்கு முன்னாடி நான் குற்றவாளி மாதிரி தோன்றிட்டேனோ, அவள் என்ன நினைக்கிறாளோ என்று கவலை. இதை கவனித்த லட்சுமி ஒரு நாள் கதவின் வெளியே நின்று கொண்டு மெதுவாக சொன்னாள், அருண், இதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கக்கூடியதுதான். நீ மட்டும்தான் அவ்வளவு தனியாக சுமையோடு இருக்கிறவன். அதனால உன்னை பற்றி நான் எந்த தவறாகவும் நினைக்கவில்லை. தயக்கமின்றி வெளியில் வா, நம்ம பேசிக்கலாம். அந்த ஆறுதலே அருணுக்கு ஒரு சற்றே தைரியம் தந்தது. அவன் மெதுவாக வெளியில் வந்தான். அவர்கள் இருவரும் மேல் மாடியில் அமர்ந்தனர். அங்கே லட்சுமி அமைதியாக கூறினாள், அருண், உன் செயல் தவறு இல்லை. நீ ரொம்ப கஷ்டப்படுறதை நான் அறிகிறேன். மனிதனுக்கு மன அழுத்தம் வந்தால் இப்படி பலவிதமான எதிர்வினைகள் வரும். அதனால உன்னால் குற்ற உணர்ச்சி கொள்ள வேண்டாம். முக்கியமானது, உன்னால் மனதை சமநிலையிலேயே வைத்துக் கொள்ள முடிந்தால் போதும். நான் உனக்கு துணையாயிருக்கேன். இப்படி கூறிய லட்சுமி அருணுக்கு மேலும் மனம் கலங்கிய போதிலும் அவனை அடக்கிக் கொள்ளும் ஒரு உயர் தோற்றம் பெற்று வாழ்த்தினாள். அருண் சொல்கிறான், சரியா இல்ல, உங்க முன்னாடி தவறு மாதிரி நடந்துட்டேனோன்னு சந்தேகம் வந்திருக்கு. அதுக்காகவே உங்க முகம் பார்க்க வெக்கமா இருக்கு. என்னை மன்னிச்சிடுங்க லக்ஷ்மி. அதற்கு லட்சுமி மெதுவாக, அருண், உன் மனசு ரொம்ப சுமையோடு இருக்கிறதே எனக்கு தெரியும். ஆனா நீ நினைப்பது போல நான் உன்னை குற்றவாளி என்று பார்ப்பதில்லை. நீ உன் உள்ளுக்குள்ளே சுமையை குறைக்க வேண்டும். நீ தனியா இல்ல, நான் உனக்கு துணை இருக்கேன் என்று ஆறுதல் சொல்கிறாள். அதனை கேட்ட அருண் தன் மனம் தளர்ந்தாலும் இன்னும் குழப்பமோடு, அவள் என் அப்பாவின் மனைவி, எனக்கு இருப்பது மரியாதையா இருக்கட்டும், தவறான உணர்வுகளாக மாறக்கூடாது என்று தன்னைத்தானே அடக்கிக் கொள்கிறான்.
அருண், அப்பா, எனக்கு ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்லணும். ஆனா நீங்க தவறாக எடுத்துக்காதீர்கள். லட்சுமி அம்மா என்னிடம் சில விஷயங்களை சொன்னார்கள். அதை கேட்டு நான் சற்று குழப்பமடைந்தேன். எனக்கு புரியவில்லை. எனக்கு பயமாகவும் சந்தேகமாகவும் இருக்கிறது. தந்தை அமைதியாக கேட்டார். பின்னர் கண்ணீரோடு சொன்னார், கண்மணியே, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கொண்டது என் வாழ்நாள் ஆசைக்காகத்தான். ஆனால் என் உடல்நிலை காரணமாக அவளுக்கு கூட இருக்க வேண்டிய அன்பையும் பாதுகாப்பையும் நான் அளிக்க முடியவில்லை. அதனால அவள் மனதில் நிறைய வெறுமை இருக்கிறது. நீ தவறாக நினைக்காத. ஆனா அவளுக்கு நீ சற்று துணையாக இருந்தால் போதும். அவள் நல்லவள். உன்னால் முடிந்தால் அவளுடன் பேசித்து அவள் தனிமையை போக்க உதவி செய். என் வாழ்நாள் குறைந்து கொண்டிருக்கிறது. நீங்க இருவரும் ஒன்றுக்கொருவர் ஆதரவாக இருந்தால் என் கண்கள் அமைதியாக மூடப்படும். ஒரு நாள் அருண் லக்ஷ்மியிடம் வந்தான். அம்மா, நான் உங்களிடம் உண்மையை சொல்கிறேன். அப்பா என்னிடம் ஒரு கடைசி ஆசை சொன்னார். அது உங்களிடம் ஒரு துணை இருக்கட்டும் என்பதுதான். அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் என்னை இன்னும் குழப்பமாக வைத்திருக்கின்றன. என்ன செய்யணும்னு எனக்கு புரியவில்லை என்றான். லக்ஷ்மி அவனை கவனமாக நோக்கினாள். அருண், உன் மனம் இப்ப ரொம்ப கலங்கி போயிருக்கும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வை. உன் அப்பா என்னை உன்கிட்ட ஒப்படைத்தது ஆதரவாக, வாழ்க்கை நடத்த துணையாக, தவறான கோணத்தில் அல்ல. நீ எப்போதுமே அதை கவனிக்கணும். உன்னிடம் நான் எதிர்பார்ப்பது அன்பும் மரியாதையும், அதுவே போதும் என்று மெதுவாக கூறினாள். அந்த வார்த்தைகள் அவனுக்கு ஒரு நிம்மதி தந்தது. ஆனால் அவனுடைய உள்ளுக்குள் இன்னும் கொஞ்சம் குழப்பம் இருந்தது. இது பொறுப்பு இல்லையா உறவு? நான் இதை எப்படி புரிந்து கொள்வது? அந்த இரவு அவன் மாடியில் சென்று நட்சத்திரங்களை நோக்கிக் கொண்டிருந்தான். லக்ஷ்மி அவனோடு வந்து அமர்ந்தாள். இருவரும் பேசாமல் மிகுந்த நேரம் அமைதியாக வானத்தைக் கண்டனர். அந்த நிமிடத்தில் அருண் உணர்ந்தான். தரரர. மகேஷ் தந்தையிடம் கேட்டான், அப்பா, இது தவறா? எனக்கு மிகவும் குழப்பமாக இருக்கிறது. அப்பா அவனை நோக்கி சுவாசித்துக் கொண்டு, கண்ணா, வாழ்க்கை முழுக்க சரி தவறு என்றே சொல்ல முடியாது. ஒருவருக்கொருவராக துணையாக இருப்பது தவறு கிடையாது. ஆனாலும் உன் மனசு உனக்கு சொல்லிக் கொள்வதை மட்டும் கேள், அதுதான் சரியானது என்று சொன்னார். அதன் பின் மகேஷ் மாடிக்கு சென்று வானத்தை நோக்கியபடி அமர்ந்தான். லக்ஷ்மி வந்தார். நட்சத்திரங்களைப் பார். சில சமயம் நாம் செய்ய வேண்டியதை அறியாமல் குழப்பமடையும்போது அது நமக்கு பதில் கொடுக்கும் போல இருக்கும் என்றாள். மகேஷ் சற்று அமைதியடைந்தான். ஆனாலும் உள்ளுக்குள் இன்னும் யோசனை. இது பாசமா இல்லையா வேற எதும்? நான் என்ன தீர்மானிக்கணும்? மாடியில் நட்சத்திரங்களின் கீழ் இருவரும் அமர்ந்திருந்தனர். ரமேஷ் மனசு இன்னும் சங்கடமாயிருந்தது. அம்மா, என்னால இப்படி தொடர்ந்தே இருக்க முடியுமா? இது தவறா சரியா என்று கேட்டான்.
ரம்யா மெதுவா அவன் தோளில் கை வைத்து, ரமேஷ், வாழ்க்கையில் எதுவும் தவறோ சரியோ இல்லை. முக்கியமா இருக்கிறது நம்ம மனசு சுத்தமா இருக்கணுமே தவிர. நீ நல்லவன். உன்னோட மனசுல இருக்கும் எல்லா சுமையையும் வெளிப்படையாக பேச சொல்லிக் கொள்வது தப்பே இல்ல. உனக்கு துணையாக நான் இருக்கேன். ஆனா அதை எப்போதும் மரியாதை அன்புபூர்வமா வைத்துக்கணும் என்றாள். அந்த வார்த்தைகளைக் கேட்ட ரமேஷுக்கு உள்ளம் சற்று தெளிவடைந்தது. அவனின் கண்களிலிருந்த குழப்பம் மெதுவாக குறைந்தது. அந்த இரவு வானத்தில் பளிச்சென்ற நட்சத்திரங்கள் போலவே ரமேஷின் மனதிலும் சிறு நம்பிக்கை பளிச்சென்றது.